அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்படுவதற்கான பேச்சுவார்த்தைகள் தற்போது மிகவும் தாமதித்திருக்கின்றன அல்லது பேச்சுவார்த்தைகள் நல்ல முறையில் செல்லவில்லை. இந்த சூழ்நிலையில் இஸ்ரேல் முழுவதும் மீண்டும் போராட்டங்கள் வெடித்திருக்கின்றன. அடுத்து ஈரானினுடைய சபாநாயகரின் ஆலோசகர் வெளியிட்டிருக்கக்கூடிய புகைப்படம் என்று மிகப்பெரிய அளவிலான அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. வடகொரியா, ரஷ்யா மீண்டும் உக்ரைன் போர்க்களத்தில் இணைந்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். கத்தார் தலைநகர் டோஹாவில் நடைபெற்று வரும் பணைய கைதிகள் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளில் இதுவரை எந்த ஒரு முன்னேற்றமும் ஏற்படாத நிலையில் இஸ்ரேல் முழுவதும் மிகப்பெரிய போராட்டங்கள் மீண்டும் வெடித்திருக்கின்றன. நேற்றைய தினம் இரவு முழுவதும் இஸ்ரேலில் உள்ள ஜெருசலேம், டெல் அவிவ் போன்ற நகரங்களில் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களும் பணைய கைதிகளும் பேரணிகளும் நடத்தப்பட்டிருக்கின்றன. டெல் அவிவில் முன்னாள் கைதி எலி ஷராபி பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான வாய்ப்பின் சாளரத்தை நெதன்யாகு பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்றும் தொடர்ச்சியாக தன்னுடைய அரசியல் இருப்புக்காக அவர் போரை விரும்புவதாகவும் குற்றச்சாட்டுக்களை மேற்கொண்டார். அதேபோல போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் முடங்கியதற்கு நெதன்யாகு தான் காரணம் எனவும் அவர்கள் கோரிக்கைகளை எழுப்பியதுடன் நெதன்யாகு பயங்கரமான ஒரு நபர், இது குறித்து ட்ரம்ப் சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கைகளை வைத்தார்கள். ஆனால் அந்த அப்பாவி மக்களுக்கு புரியவில்லை, நெதன்யாகு எவ்வளவு பயங்கரமான ஒருவனோ அதை போன்ற ஒரு பயங்கரமான நபர்தான் ட்ரம்பும். ஆனால் இவர்கள் நெதன்யாகுவை குறித்து ட்ரம்புக்கு முறையீடு செய்கின்றார்கள். ஆனால் இரண்டுமே ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் என்பதை இந்த இஸ்ரேலிய மக்கள் அறியாமல் இருப்பதுதான் ஒரு வேதனையான விடயமாக இருக்கின்றது. ஏனெனில் இனப்படுகொலை செய்யக்கூடியவர் நெதன்யாகு என்றால் அதற்கான அத்தனை ஆயுதங்களும் கொடுக்கக்கூடிய உதவிக்கை ட்ரம்பினுடைய கை, அமெரிக்காவினுடைய கை. அதை நாங்கள் பல்வேறுபட்ட ஆதாரங்களுடன் பார்த்தே இருக்கின்றோம். இந்நிலையில் காசாவில் போரை நிறுத்துமாறும் பணைய கைதிகளை விடுதலை செய்யுமாறும் ஒரு ஹமாசுடன் ஒப்பந்தத்தை செய்து கொள்ளுமாறும் நடத்தப்பட்ட போராட்டங்களில் ஒரு நெஞ்சை நெகிழ வைக்கக்கூடிய ஒரு சம்பவமும் இடம்பெற்றிருக்கின்றது. மிகப்பெரிய அளவில் ஆக்ரோஷமாக நெதன்யாகுவுக்கு எதிராகவும் இஸ்ரேலிய அரசுக்கு எதிராகவும் கோஷங்களை எழுப்பிய மக்கள் ஒரு இடத்தில் திடீரென அமைதியாகி அங்கே மெழுகுவர்த்திகளை ஏற்றி ஒரு மௌன அஞ்சலியை செலுத்தினார்கள். இது எதற்காக என்று சொன்னால், காசாவில் அநியாயமாக இஸ்ரேலினாலும் நெதன்யாகுவினாலும் கொல்லப்பட்ட குழந்தைகளுக்காக இந்த மெழுகுவர்த்திகளை நாங்கள் ஏற்றி இருக்கின்றோம் என்று காசாவில் கொல்லப்பட்ட நூற்றுக்கணக்கான குழந்தைகளினுடைய புகைப்படங்களை அவர்கள் மெழுகுவர்த்திகளை ஏற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இந்த போர் நியாயமற்ற போர், எவ்வாறு இஸ்ரேலிய மக்களுக்கு எதிரானது மட்டுமல்ல, அதேபோல் பாலஸ்தீன மக்களுக்கும் எதிரானது. நெதன்யாகு என்ற ஒருவனின் தனிப்பட்ட அரசியல் நலனுக்காக அவனுடைய அரசியல் நாற்காலியை தக்க வைப்பதற்காக நடைபெறும் போர் என அவர்கள் தெரிவித்திருப்பதுடன் இஸ்ரேல் கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளாக என்ன செய்கின்றார்கள் என்பதை உணரும்போது நாங்கள் வேதனையும் வெட்கமும் அடைகின்றோம். காசாவில் இருபதாயிரம் குழந்தைகள் படுகொலை செய்யப்பட்டிருப்பதாக நெசட் உறுப்பினர் ஓஃபர் காஷிப் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இதுவரை உலகம் முழுவதும் இஸ்ரேலினுடைய படுகொலைகளை கண்டித்து ஆர்ப்பாட்டங்கள், பேரணிகள், போராட்டங்கள் நடைபெற்றதை பார்த்திருக்கின்றோம். தற்போது இஸ்ரேலுக்குள்ளும் இங்கு நடைபெறுவது ஒரு படுகொலை. பாலஸ்தீன குழந்தைகள் வேண்டுமென்றே கொடூரமாக இந்த நெதன்யாகுவினாலும் அவனுடைய இராணுவத்தினராலும் படுகொலை செய்யப்படுகின்றார்கள் என உண்மையில் மனசாட்சியுள்ள இஸ்ரேலியர்களும் தற்போது பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பதுதான் ஒரு திருப்பம். ஏனெனில் இஸ்ரேலுக்குள் காசாவில் கொடூரமாக கொல்லப்பட்ட குழந்தைகளின் புகைப்படங்களை தாங்கி அவர்கள் அங்கே ஆர்ப்பாட்டத்தில் மெழுகுவர்த்திகளை ஏற்றி இருக்கின்றார்கள். இந்த நிலையில் இஸ்ரேலினுடைய அமெரிக்காவினுடைய போருக்கு மறைமுகமாக ஆதரவு தரக்கூடிய முதுகெலும்பற்ற இந்த அரபிக்கள், அரபுலக நாடுகள் ஒன்றை சிந்தித்து பார்க்க வேண்டும். இஸ்ரேலுக்குள்ளேயே அந்த மக்கள் இவன் செய்வது படுகொலை தான், இதை ஏற்றுக்கொள்ள முடியாது என போராட ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த அரபுலக நாடுகள் மறைமுகமாக இந்த போரை நடத்தக்கூடிய இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு உதவிகளை செய்வதுதான் ஒரு வேதனையான விடயம். எனவே தொடர்ச்சியாக இஸ்ரேலுக்குள் போராட்டங்கள் வலுப்பெறலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதையும் இந்த இனப்படுகொலையாளி நெதன்யாகு இராணுவ இரும்பு கரத்தை கொண்டு அடக்க முடியுமா என்பதை நாங்கள் சில நாட்கள் பொறுத்திருக்க வேண்டும். அடுத்து மேற்கு கரையில் நேற்று ஒரு அமெரிக்க குடிமகன் உட்பட இரண்டு பாலஸ்தீனர்கள் குடியேறிகளினால் கொடூரமாக தாக்குதலுக்குள்ளாகி கொல்லப்பட்டமைக்கு ஹமாஸ் இயக்கம் மிகப்பெரிய கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றது. நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் இருநூற்றி ஐம்பது இலக்குகளை, ஹமாஸினுடைய இலக்குகளை தாக்கி அளித்திருப்பதாக இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு இராணுவம் தெரிவித்தாலும் கூட இஸ்ரேலிய படைகளுக்கு எதிரான ஹமாஸின் தாக்குதல்கள் அங்கு மிகப்பெரிய அளவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஹமாஸ் தற்போது முழுமையான ஒரு கெரில்லா வியூகத்தை வகுத்திருக்கின்றார்கள். இந்த கெரில்லா போரிலே அவர்களுடைய தாக்குதலை சமாளிக்க முடியாமல் இஸ்ரேல் படைகள் அங்கு கொஞ்சம் கொஞ்சமாக செத்து பிணங்களாக மாறிக்கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் யதார்த்தமான விடயமாக இருக்கின்றது. இந்த நிலையில் காசாவில் ஏற்படும் இழப்புகளை மறைப்பதற்காக மேற்கு கரையில் குடியேறிகள் மூலம் படுகொலைகள், அட்டூழியங்கள் என செய்திகளை திசை திருப்பக்கூடிய ஒரு நடவடிக்கைகளை இஸ்ரேல் அங்கு செய்து வருகின்றார்கள். அதே போல நேற்றைய தினமும் பெய்ட் கனூன் பிரதேசத்தில் ஆறு இஸ்ரேலிய இராணுவத்தினர் அல்கசாமினுடைய தாக்குதலில் கொல்லப்பட்டார்கள். இந்த தோல்வியை மறைப்பதற்காக பெய்ட் கனூனில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் தங்கியிருக்கக்கூடிய பகுதிகள், அவர்களுடைய வாழ்விடங்கள், அவர்கள் உணவுக்காக சென்றவர்கள் மீதென ஒரு கொடூரமான வான்வெளி தாக்குதல் இஸ்ரேல் நடத்தி இருக்கின்றார்கள். இதில் கிட்டத்தட்ட பெய்ட் கனூன், கான் யூனிஸ், வடக்கு காசா, ராஃபா போன்ற பகுதிகளின் அருகில் இடம்பெற்ற தாக்குதலில் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் நூற்றி பதினாறு பாலஸ்தீனர்கள் கொன்று குவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதில் பதினான்கு குழந்தைகளும் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்று ஒரு தீரமான செய்தி வெளியாக இருக்கின்றது. இந்த இவ்வாறான ஒரு இக்கட்டான இந்த சூழலிலே காசாவில் நேற்றைய தினம் ஒரு காணொலியை அல்கசாம் படைப்பிரிவு வெளியிட்டிருக்கின்றார்கள். அதில் இடிந்து போன அல்லது கற்குவியலாக இருக்கக்கூடிய சாம்பல் மேடு அல்லது இந்த கற்குவியல் மேடுகளுக்குள் ஒரு போராளி ஒளிந்திருந்து இஸ்ரேலிய டேங்கிகள் மீது பாய்ந்து சென்று வெடிமருந்துகளை உள்ளே வைத்துவிட்டு வேகமாக ஓடுகின்றார். அந்த டேங்கிகள் வெடித்து சிதறக்கூடிய காட்சிகள் ட்ரோன் மூலம் பதிவாக்கப்பட்டிருக்கின்றன. சக்தி வாய்ந்த வெடிப்புடன் அந்த டேங்கி வெடித்து சிதறக்கூடிய காட்சிகள் ஹமாஸ் இயக்கத்தினர் மிக நெருக்கமாக ஒரு ஜீரோ டிஸ்டன்ஸ் போர் என்று சொல்வார்கள், பூச்சிய தூரத்திலிருந்து எதிரியை தாக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். டேங்கி வந்து அங்கே நிற்கின்றது. அவர்கள் தேடுதல் நடவடிக்கைக்காக இஸ்ரேல் இராணுவத்தினர் ஆரம்பிக்கின்றார்கள். ஒரு போராளி மிக வேகமாக வந்து அந்த டேங்கிக்குள்ளே ஒரு குண்டை போட்டுவிட்டு வேகமாக ஓடுகின்றார். இது மிகவும் ஒரு ஆபத்தான தாக்குதல் மட்டுமல்ல, மிகவும் துணிச்சலான ஒரு போராளிகளினால் தான் இவ்வாறான தாக்குதலை நடத்த முடியும். ஏனெனில் அந்த குண்டுகளை டேங்கி மீது வைத்துவிட்டு அவர் ஓடும் பொழுது சற்று தாமதித்தாலும் அந்த டேங்கி வெடிக்கும் போது அந்த வெடிப்பு குண்டு வைத்தவரையும் தாக்கக்கூடிய நிலை இருக்கும். அவர் வைத்துவிட்டு மிக வேகமாக செல்கின்றார். இப்படியான யுக்திகள், புதிய வியூகங்கள் இஸ்ரேலிய இராணுவத்திற்கு மிகப்பெரிய இழப்புகளை ஏற்படுத்த ஆரம்பித்திருக்கின்றது என இஸ்ரேலிய பத்திரிகைகளை தற்போது எழுத ஆரம்பித்திருக்கின்றார்கள். காசாவில் அந்த பரப்பு, இஸ்ரேல் இராணுவம் தாங்கள் முற்றுகையிடக்கூடிய அந்த பரப்பு கொஞ்சமாக கொஞ்சமாக இஸ்ரேல் இராணுவத்திற்கான உயிரிழப்புகள் அதிகமாக வருகின்றன. இது இன்னும் அடுத்து வரும் நாட்களில் மேலும் அதிகமாகலாம் என்பதும் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. இந்த நிலையில் ஈரானின் உடைய உயர் மட்ட தலைவர்களையும் இஸ்ரேல் படுகொலை செய்வதற்கு முயற்சி செய்தது என்ற ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி வெளியாக இருக்கின்றது. ஈரானினுடைய ஜனாதிபதி மசூத் பெஷாஸ்கியான் கடந்த வாரம் ஒரு நேர்காணலின் பன்னிரெண்டாம் நாள் போரின் போது கூட்டம் நடத்தி கொண்டிருந்த வளாகத்தில் இஸ்ரேல் தன்னையும் மற்ற உயர்மட்ட தலைவர்களையும் படுகொலை செய்வதற்கு குண்டுவீச்சை நடத்தியதாகவும் அதில் தான் மயிரிழையில் உயிர் தப்பியதாகவும் குறிப்பிட்டார். இந்த தாக்குதலில் அவருடைய இடது காலில் அவர் லேசாக காயமடைந்திருக்கின்றார் என்ற செய்திகளையும் இன்று இஸ்ரேலிய அரசு வெளியிட்டு, மன்னிக்க வேண்டும், ஈரானிய அரசு ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். இராணுவ தளபதிகள் இராணுவ இலக்குகளை இலக்கு வைத்தார்கள். அதில் ஒரு போர் முறையில் இராணுவ தளபதிகளை இலக்கு வைப்பதில் கூட ஒரு நியாயம் இருக்கின்றது. ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி, அந்த நாட்டினுடைய அமைச்சர்கள், அந்த நாட்டினுடைய அரசு அதிகாரிகள் ஒரு கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கும் பொழுது குண்டுவீச்சு மூலம் அவர்களை அழிப்பதற்கு இஸ்ரேல் முயன்றிருப்பது, ஈரானை ஒட்டுமொத்தமாக அழிப்பதற்கு இஸ்ரேல் மிகப்பெரிய முயற்சிகளை செய்திருக்கின்றார் என்பதை செய்திருக்கின்றார்கள் என்பதை தெளிவுபடுத்தியிருக்கின்றது. ஒரு நாட்டின் தலைவரையோ அல்லது ஜனாதிபதியோ பிரதமரையோ அரசு அதிகாரிகளையோ எங்காவது கொன்றால் கொடூரமான பயங்கரவாத தாக்குதலில் அவர்கள் கொல்லப்பட்டார்கள், கொடூரமான பயங்கரவாத தாக்குதலில் அவர்கள் தப்பித்து விட்டார்கள், கொடூரமான பயங்கரவாதிகள் ஜனாதிபதியினுடைய வாகன தொடரணியை தாக்கி இருக்கின்றார்கள், பயங்கரவாத தாக்குதலிலிருந்து அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பி விட்டார்கள் என வார்த்தைக்கு வார்த்தை பேசக்கூடிய மேற்கத்திய ஊடகங்கள் இஸ்ரேல் என்ற ஒரு நாடு இறையாண்மை மிக்க ஈரான் மீது ஈரானினுடைய ஜனாதிபதி ஒரு கூட்டத்தை அரசு அதிகாரிகளுடன் நடத்தி கொண்டிருந்த போது தாக்குதல் நடத்தி அவரை கொல்ல முற்பட்டிருக்கின்றார்கள். அவர் லேசாக காயமடைந்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த இஸ்ரேலினுடைய பயங்கரவாதம் குறித்து யாரும் பேசவில்லை என்பதுதான் உலகினுடைய இரட்டை நிலைப்பாட்டையும் போலித்தன்மையையும் தெளிவாக காட்டுகின்றது. எந்த ஒரு நாட்டிலும் அரசு அதிகாரிகளை கொல்லும் பொழுது பயங்கரவாத தாக்குதல் என்கின்றார்கள். ஆனால் இஸ்ரேல் தொடர்ச்சியாக குழந்தைகளையும் பெண்களையும் அரசு அதிகாரிகளையும் ஈரான் ஜனாதிபதி வரை கொள்வதற்கு தாக்குதல் நடத்தி இருக்கின்றார்கள். இஸ்ரேலின் உடைய அரசு பயங்கரவாதம் குறித்து யாரும் பேசுவதற்கு தயாராக இல்லை என்பது இந்த உலகம் எவ்வளவு போலித்தனமானது என்பதை தெளிவுபடுத்தி இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலினுடனான பதற்றங்களுக்கு மத்தியில் ஈரான் நாடாளுமன்ற சபாநாயகரின் மூத்த ஆலோசகர் ஒருவர் ஒரு வீடியோ புகைப்படத்தை பகிர்ந்திருக்கின்றார். முகமது பாகர் கலி பாப் என்று சொல்லக்கூடிய அந்த ஆலோசகரான மெஹிதி முகமதி இஸ்ரேலின் வரைபடத்தை அதன் எல்லைக்கு மேலே இரண்டு காளான் மேகங்கள் நிலைநிறுத்தப்பட்டிருப்பதைப் போலவும் முழு இஸ்ரேலும் பற்றி எரிவதை போன்ற காட்சியையும் அவர் வெளிப்படுத்தி இருக்கின்றார். இரண்டு காளான் மேகங்கள் நிலைநிறுத்தப்பட்டிருப்பதைப் போல காட்டுவது ஒரு அணுவாயுத தாக்குதல் நடைபெற்றால் அந்த பகுதி எவ்வாறு மாற்றமடையும், எவ்வாறு சுக்குநூறாக்கப்படும் என்பதை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சிம்போலிக்காக உலகளவில் இருக்கின்றது. அதேபோல் இஸ்ரேல் முழுவதும் எரிந்து கொண்டிருக்கக்கூடிய புகைப்படத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஒருவேளை இஸ்ரேல் அடுத்து ஒரு போர் ஏற்பட்டால் இஸ்ரேலை அழிப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம், இஸ்ரேலை அழிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றோம் என்பதை சிம்போலிக்காக அவர்கள் காட்டியிருக்கின்றார்களா என்பது மிகப்பெரிய கேள்வி. ஏற்கனவே ஈரான் புதிய புதிய ஏவுகணை சோதனைகளையும் பாலிஸ்டிக் கெப்பசோனிக் ஏவுகணைகளையும் மிகப்பெரிய அளவில் தயார்படுத்தி வருவதாக மொசாட் சிஐஏ உளவு பிரிவினரே தெரிவித்திருக்கும் சூழ்நிலையில் இஸ்ரேல் முழுவதும் பற்றி எரியக்கூடிய காட்சிகளையும் இஸ்ரேல் மீது ஒரு அணுவாயுத தாக்குதல் நடத்தப்பட்டால் எவ்வாறு இருக்கும் என்ற காட்சிகளையும் ஈரான் சபாநாயகரின் ஆலோசகர் வெளியிட்டிருப்பது மேலும் பல கேள்விகளை எழுப்பியிருக்கின்றது. இந்த ஈரான் வெளியிட்டிருக்கக்கூடிய புகைப்படம் எவ்வளவு தூரம் சாத்தியமானது இல்லை என்பதற்கப்பால் அந்த புகைப்படம் ஒவ்வொரு நபர்களுடைய தரப்பிலும் இஸ்ரேல் மிகப்பெரிய இனப்படுகொலை செய்து கொண்டிருக்கும் இந்த காலத்தில் பல உணர்வுகளை ஏற்படுத்தி இருக்கும். இஸ்ரேல் முற்றாக எரியக்கூடிய அந்த புகைப்படம் உங்களுடைய மனதில் என்ன எண்ணங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது என்பதை நீங்கள் தவறாமல் கமெண்ட்ஸில் கூறுங்கள். அடுத்து நேட்டோவினுடைய செல்வாக்கை எதிர்ப்பதில் ரஷ்யாவும் வடகொரியாவும் ஒன்றுபட்டுள்ளதாக ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் வடகொரியாவுக்கு சென்று அங்கு சந்திப்புகளை மேற்கொண்ட போது நேரடியாக கூறியிருக்கின்றார். குர்ஸ்க் பிராந்தியத்தில் வடகொரிய துருப்புக்களின் ஆதரவு உட்பட அவர்களுடைய ஆயுத ஆதரவுகளையும் நாங்கள் நினைத்து பார்க்கின்றோம். ரஷ்யா மற்றும் வடகொரியா படைகளுக்கு இடையிலான உண்மையான போர் சகோதரத்துவம் என்பதை நாங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றோம் என லாவ்ரோவ் தெரிவித்திருப்பதுடன் இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் உக்ரைனில் நாஜி ஆட்சியை மேற்கத்திய நாடுகள் ஆதரிப்பதாக குற்றம் சாட்டியிருப்பதோடு வேர்ன்ஸ்டானில் வடகொரிய வெளியுறவு அமைச்சர் சோ சோன் ஹாயுடன் அவர் மிக முக்கியமான விடயங்கள் குறித்து பேசியிருக்கின்றார் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அடுத்து ரஷ்யா ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கும் சூழ்நிலையில் உக்ரைனின் உடைய நேட்டோ நாடுகள் வழங்கிய டேங்கிகள் பலவற்றை சுக்குநூறாக்கி இருக்கின்றார்கள். அது பல்வேறுபட்ட டேங்கிகள் அங்கு மிகப்பெரிய ஜெர்மன் வழங்கிய டேங்கிகளாக இருக்கலாம், அமெரிக்கா வழங்கிய டேங்கிகளாக இருக்கலாம். மிகப்பெரிய அளவில் அங்கு சேதம், லிபோட் டேங்கிகள் உட்பட பல சேதமாக்கப்பட்டிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் அமெரிக்காவுடைய எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம் ஒன்றும் உக்ரைன் பயன்பாட்டில் இருந்தபோது ரஷ்யாவினால் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கின்றது என்ற செய்தியை ரஷ்ய ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அது அதிகாரபூர்வமாக உறுதிப்படுத்தவில்லை. ஏற்கனவே நேட்டோ நாடுகளின் டேங்கிகளை அழிக்கும் ரஷ்ய படை தற்போது அமெரிக்காவினுடைய போர் விமானங்களையும் உக்ரைனுக்காக பயன்படுத்தும் போர் விமானங்களையும் சுட்டு வீழ்த்த ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்ற கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கின்றது. எழுநூற்றி இருபத்தி எட்டு ட்ரோன்கள் ஐம்பது ஏவுகணைகளை நாற்பத்தி எட்டு மணி நேரங்களுக்குள் உக்ரைனுக்கு எதிராக பயன்படுத்தி மிகப்பெரிய தாக்குதலையும் ரஷ்யா இங்கே பதிவு செய்திருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒருபுறம் இஸ்ரேல் காசா போர் மிக மோசமான கட்டத்தை அடைந்திருக்கும் சூழ்நிலையில் ரஷ்யா உக்ரைன் போரும் மிகப்பெரிய போராக மாறியிருக்கின்றது. இரண்டிடத்திலும் ட்ரம்ப் போரை நிறுத்துவதாக கூறினார். ட்ரம்ப் கால் வைத்த இடமெல்லாம் அங்கு போர்கள் அதிகரிக்கும். ஒரு விடயம் சொல்லுவார்கள், இவன் எங்கு சென்றாலும் அது விளங்காது என்று. அதே போல ட்ரம்ப் இந்த காசா விடயத்திலும் உக்ரைன் விவகாரத்திலும் தான் சமரசம் செய்ய போகின்றேன் என்று புறப்பட்டார். ஆனால் இன்று நிலைமை இன்னும் மோசமாக மாறிவிட்டது. ஏதோ எவ்வாறு இருப்பினும் காசாவில் இந்த போர் நிறுத்தப்பட வேண்டும், அங்கு அமைதி திரும்ப வேண்டும். தினமும் இஸ்ரேலின் கொடூர ஆக்கிரமிப்பால் கொல்லப்படும் பாலஸ்தீனர்களினுடைய மரணங்கள் நிறுத்தப்பட வேண்டும் என்பதுதான் அனைவருடைய எதிர்பார்ப்பும். இதற்காகவாவது ஒரு போர் நிறுத்தம் மீண்டும் ஏற்பட வேண்டும் என்ற நம்பிக்கையோடு இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.